ஆதியிலிருந்து மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்னவென்றால் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிப்பதுதான். ஆதாம் ஏவாளினுடைய மிகப்பெரிய போராட்டம் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரித்து அவரின் கீழாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை முறையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் தங்களை ஆண்டவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்துக்கு உட்படுத்தாமல் உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு வழி இருக்குமானால் அதையே அவர்கள் தெரிந்து கொண்டதை பார்க்கிறோம். இன்றைக்கு மனிதனுடைய மிகப்பெரிய போராட்டம் அதுதான். தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் அடியிலும் அங்கீகரிக்க மனிதன் விரும்புவதில்லை. அம்மையாலே மெய்யான கிறிஸ்தவனுடைய மகத்துவம் என்னவென்றால், மேன்மை என்னவென்றால், உடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலும் நிலையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நிமிடமும் தன்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிப்பது தான். அவனுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நேரிடும் பொழுது மாத்திரமல்ல, தீமைகள், போராட்டங்கள், வருத்தங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இருக்கும் பொழுது இவைகள் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற தேவனிடத்திலிருந்து தான் இவைகள் வருகின்றன. தேவனுடைய சித்தமில்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் இது நேரிடுவதில்லை என்பதை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டு தேவனின் சர்வ அங்கீக சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிப்பதில் ஏற்படுகிற போராட்டத்தையே நாம் இன்று பார்க்கிறோம். இன்றைக்கு பொதுவாக உலக பிரகார மனிதனுடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல, ஒரு ஆவிக்குரிய மனிதன் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையிலும் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். அவன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ற பெயரிலும் கூட அவன் தன்னுடைய தனித்துவத்தை, தன்னுடைய திறமையை, தன்னுடைய மேன்மையை நிலைநாட்ட பார்ப்பதே. அதை நீங்கள் பல ரூபத்தில் பார்க்கலாம். ஆகவே இது சாதாரணமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படுகிற மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்னவென்றால் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிப்பது தான். இதில் மனிதன் அதிகமாக அவனுடைய வாழ்க்கையில் முற்றிலுமாக அவன் மெய்யாலுமே ஆண்டவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிக்க விரும்புகிறானா இல்லையா என்பதுதான் கேள்வி. ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரத்தில் நாம் வரும் பொழுது இவ்விதமாக இந்த ராஜாக்கள் சோதோம் கொமோரா ராஜாக்களோடு போராடும்படியான ஒரு காரியத்தை, யுத்தத்தை நாம் பார்க்கிறோம். இந்த யுத்தத்தில் அவ்விதமாக நடக்கும்படியான நிகழ்வை குறித்து நாம் பார்க்கிறோம். சோதோம் கொமோராவின் ராஜா அதில் தோற்று போகிறான். அது மாத்திரமல்ல, இங்கே நடக்கும்படியான ஒரு காரியத்தை பதினோராவது வசனத்தில் பார்க்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி பதினான்கு பதினோரு வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம்.
அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருள்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இன்னும் பன்னிரெண்டாவது வசனத்தில் ஆபிரகாமின் சகோதரனாகிய சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருள்களையும் கொண்டு போய்விட்டார்கள். லோத்து தன்னுடைய வாழ்க்கையில் விதமான ஒரு நிகழ்வை குறித்து எண்ணி இருந்திருக்க மாட்டான். அவன் சோதோம் கொமோராவில் செழிப்பான ஒரு வாழ்க்கையை அவன் எதிர்நோக்கி ஓடி அங்கு குடியிருந்த வேளையில் இப்படி ஒரு நிலை அவன் நிச்சயமாக வரும் என்பதாக அவன் எண்ணிருக்க மாட்டான். அருமையானவர்களே, ஒருவேளை ஆபிரகாம் லோத்தினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது இது ஒருவேளை அவனுக்கு நேரிட்டது அப்படியே இருந்திருந்தால் கூட நலமாக இருக்குமோ என்பதை குறித்து கூட நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒருவேளை லோத்தும் அவனுடைய மக்களும் கூட அந்த பிடிபட்ட நிலையில் இருந்திருப்பார்களானால் ஒருவேளை தேவனை குறித்து அவர்கள் எண்ணியிருப்பார்களோ, தங்களுடைய வாழ்க்கையில் சோ லோ சோதோம் கொமோராவுக்கு வந்தது தவறு என்பதை குறித்து சிந்திக்கும்படியான ஒரு வாய்ப்பு இருந்திருக்குமோ கூட என்பதை நம்ம யோசிக்கிறோம். அவை வாழ்க்கையில் பொதுவாக ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய பாடங்களை நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்க விரும்புகிற எத்தனங்கள் அவைகள். அதோடு கூட தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை நாம் அவ்விதமான சூழ்நிலைகளில் அங்கீகரிக்கிறோமா இல்லையா என்பதுதான் கேள்வி. எல்லாம் நன்றாக போய்கொண்டிருக்கும் பொழுது பிரச்சனை இல்லை. ஆனால் துன்பங்கள் பாடுகளின் மத்தியில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சுயம் பாதிக்கப்படுகிறது, நம்முடைய சொந்த திட்டம் பாதிக்கப்படுகிறது, நம்முடைய சொந்த விருப்பம் பாதிக்கப்படுகிறது, நம்முடைய சொந்த நோக்கம் பாதிக்கப்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்ள நாம் தடுமாறுகிறோம், போராடுகிறோம், அல்லது அதற்கு எதிரடையாக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சிந்தனைகளில் நாம் ஆட்கொள்ளப்படுகிறோம். அதன் விளைவாகவே அநேக வேளைகளில் சோர்வுகள், தளர்வுகள், எரிச்சல்கள், கோபங்கள், இவ்விதமான உணர்வுகளை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை எல்லா சூழ்நிலையிலும் எல்லா வேளைகளிலும் அங்கீகரிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஆண்டவரே, நீர் இதை என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்காமல் எனக்கு நேரிடவில்லை, இந்த துன்பமும் கூட நீர் அனுமதித்திருக்கிறீர், நான் உம்முடைய பிள்ளை, என்னுடைய வாழ்க்கையில இதிலும் ஒரு நோக்கம் உண்டு, என்னுடைய வாழ்க்கையில் என்னை பாதிக்கும்படியாக அழிக்கும்படியாக இதை நீர் அனுமதித்திருக்க மாட்டீர். எனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே இதை நீர் செய்திருக்கிறீர். தேவனுடைய தன்பொருளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லுகிறீர். ஆகவே இந்த காரியம் கூட எனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நீர் ஆண்டவரை அனுமதித்திருக்கிறீர் என்று அவனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிக்கும்படியாக ஒரு நல்ல ஒரு தருணமாக வேளையாக அவன் ஏற்றுக்கொண்டு அதை குறித்து அவன் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறவனாய் காணப்படுவான். அம்மையாலே அநேக ஆவிக்குரிய மக்கள் என்று சொல்லப்படுவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர்களுடைய வாழ்க்கையில உண்மையாலுமே ஆண்டவருடைய சர்வேகாதிபத்தியத்துக்கு அங்கீகரித்த ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறதா என்பதை குறித்து பார்க்கும் பொழுது அநேக விசுவாசிகள் என்று சொல்லப்படுவருடைய வாழ்க்கையிலும் சரி, ஊழியர்கள் என்று சொல்லப்படுற வாழ்க்கையிலும் இருப்பது இல்லை. இதுதான் உண்மையான ஒரு காரியம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த வேதம் முழுவதுமாக காணப்படுகிற ஒரு போராட்டம் என்னவென்றால், தேவனுடைய சர்வேகாதிபத்தியத்தை மனிதன் அங்கீகரிக்க முடியாததினால் அவனுடைய வாழ்க்கையில் அவன் போராடுகிறான். தன்னுடைய திட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தன்னுடைய விருப்பங்கள் நடைபெறவில்லை, தன்னுடைய வாழ்க்கையில் அவன் எதிர்பார்த்தவைகள் தோல்வியாகிவிட்டன. இப்படி பல வாழ்க்கையினுடைய சூழல்களில் அவன் தடுமாறுகிறவனாகும். அவனுடைய பிரதிபலிப்பாக அவனுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிற பல குணங்களையும் நாம் பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில் லோத்து பிடிபட்டு அவனுடைய மக்கள் எல்லாம் பிடிபட்டு போன நிலையில் நாம் ஆபிரகாமை பார்க்கிறோம். பதினாலாவது வசனத்துல தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிரகாம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்படிந்தவர்களாகிய முன்னூற்று பதினெட்டு ஆட்களுக்கும் ஆயுதம் தரித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து, யோசித்து பாருங்கள், ஐந்து ராஜாக்கள் அவருடைய சேனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கும். ஆபிரகாம் சாதாரணமாக ஒரு யுத்த பயிற்சி பெற்றவர்கள் என்று கூட சொல்ல முடியாது. இவ்விதமாக இந்த அவனுடைய வேலைக்காரர்கள் அவர்களுக்கு என்ன விதமான அவன் அவ்விதமாக அந்த முன்னூற்று பதினெட்டு ஆட்களுக்கு ஆயுதம் தரித்திருப்பான். ஆனால் வேதம் சொல்லுகிறது பதினைந்தாவது வசனத்துல பதினாறுல, ராக்காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவஞ்சிகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓ ஓபா மட்டும் துரத்தி சகல பொருள்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருள்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். இவைகள் ஆபிரகாமுடைய திறமையினால் சாதிக்கப்பட்டவைகள் என்று ஒருவேளை நாம் எண்ணலாமா? இல்லை. நிச்சயமாக தேவன் ஆபிரகாமோடு கூட கிருபையாக இருந்தது நிமித்தமாக இந்த வெற்றியை அவன் பெற்றுக்கொண்டான். இதை நீங்கள் பார்க்கும் அது இருபது அவசனத்துல, அந்த மெல்கிசேதேக்கு அங்கு ஆபிரகாமை குறித்து சொல்லுகிற அந்த காரியத்தில் இருபதாம் வசனத்தில், உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். பார்த்தீங்களா? தேவன்தான் அந்த மக்களை ஆபிரகாமின் கையில் ஒப்பு கொடுத்தார். இல்லை என்றால் ஆபிரகாமுடைய திறமையோ அல்லது வேலைக்காரர்களுடைய திறமையினாலோ அல்ல. அதனாலே நம்முடைய வாழ்க்கையில் ரெண்டு காரியம் ஒன்றை தெரிந்து கொள்ள. ஒன்று, நமக்கு எல்லாம் நன்மையாக சாதகமாக நேரிடும் பொழுது அநேக வேளைகளில் நாம் தேவனை மறந்து விடுகிறோம். நம்முடைய மேன்மையை குறித்து எண்ணிக்கொள்கிறோம். நான் சாதித்தேன், இது என்னால் ஆனது. அநேக வேளைகளில் ஆண்டவருக்கு நாம் அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரித்த புகழ்ச்சியையும் மேன்மையும் செலுத்த தவறிவிடுகிறோம். எல்லாம் நன்றாக நடந்துவிட்டால் நம்மை குறித்து நாம் உயர்வாக எண்ணிக்கொண்டு நம்மை மெச்சிக்கொள்கிறோம். நம்முடைய சாதனை குறித்து நாம் எண்ணி விடுகிறோம். அநேக வேளைகளில் பொதுவாக உலக ரீதியான காரியங்களிலும் சரி, ஆவிக்குரிய காரியங்களிலும் சரி, அநேகருடைய வாழ்க்கையில தான் பார்க்குறோம். கொஞ்சம் ஒரு வேளை ஆவிக்குரிய சாதனைகளோ மற்ற காரியங்களை செய்துவிட்டால் உடனடியாக தங்களுக்கு அவர்கள் புகழ்ச்சியை அங்கு தேடிக்கொள்கிறார்களே ஒழிய ஆண்டவருக்கு கனத்தை கொடுக்கும்படியாக அவர்கள் எண்ணுவதில்லை. இது இயற்கை மனிதனுடைய விழுந்து போன மனித தன்மை. அதனாலே வெற்றியானாலும் சரி, தோல்வியானாலும் சரி, தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிப்பதே ஒரு ஆண்டவருடைய பிள்ளையினுடைய அழகு. இல்லை என்றால் அந்த ஒரு ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையில் அது நிச்சயமாக தேவனால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு காரியமாக அது அமையாது. விதமான வேளையில் அவர்கள் வெற்றி பெற்று வருகிற அவ்விதமான வேளையில் நடைபெறும்படியான காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். பதினெட்டாவது வசனத்தில், அன்றைய உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வருகிறான். இந்த மெல்கிசேதேக்கை குறித்து பல காரியங்கள் சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதை இங்கு நாம் பார்க்க போவதில்லை. ஆனால் அவன் தேவனுடைய ஒரு ஆசாரியன் என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு பணிவிடைக்காரன். அவன் அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வருகிறான். கொண்டு வந்து அங்கு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறான். ஆசீர்வதிக்கும் பொழுது வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம். அதனாலே தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை இந்த மெல்கிசேதேக்கு இந்த இடத்தில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். அருமையானவர்களே, தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் பிரதிபலிப்பை முதலாவது நாம் பார்க்கிறோம். இந்த தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் தேவனாகிய அவருடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக என்று சொல்கிற வேளையில், அவ்விதமாக அங்கு இந்த மெல்கிசேதேக்கு சொல்லுகிறதோடு கூட உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்தில் யாருக்கு கனத்தை கொடுக்கப்படுகிறது? தேவனுக்கு. அவ்விதமாக அந்த சொன்ன காரியத்தில் ஆபிரகாம் அதை அங்கீகரிக்கிறான், அதை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆகவேதான் அவன் எல்லாவற்றிலும் மெல்கிசேதேக்கு தசம பாகத்தை கொடுக்கிறான். தேவனுடைய அந்த காரியத்தை அங்கீகரிக்கும் வண்ணமாக அந்த இடத்தில் தசம பாகத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் இந்த காரியத்தில் ஆண்டவருடைய மகிமையை மேன்மையை பாதுகாத்துக் கொள்வதில் அவன் செயல்படுகிற அந்த அருமையான செயல்பாட்டை பாருங்கள். இருபத்தி ஓராவது வசனத்துல சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை எனக்கு நீர் எடுத்துக் கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்குண்டானவைகள் யாதொன்றிலாம் எடுத்து எடுத்துக்கொள்ளேன். அதாவது அவனுடைய ஜாக்கிரதையை பாருங்கள். இருபத்தி மூணுல வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். நான் ஆண்டவருடைய பிள்ளை, அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிக்கவர். அவருடைய திட்டமில்லாமல் இது நேரிடவில்லை. இந்த வெற்றியும் கூட என்னுடைய திறமையினால் அல்ல, தேவன் கொடுத்த வெற்றி. மெல்கிசேதேக்கு சொன்ன வண்ணமாகவே இவனும் வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். ஆகவே அந்த இடத்திலும் கூட அவன் கர்த்தரைத்தான் கனப்படுத்துகிறான். அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிக்கிறான். அதனால ஒரு விசுவாசி என்பவன் வாழ்கிற வாழ்க்கையினுடைய வழிமுறையே இதுதாங்க. ஒரு கிறிஸ்தவன் என்பவன் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு நிலையிலும் வெற்றியாகட்டும் சரி தோல்வியாகட்டும் சரி ஆண்டவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிக்கிறவன். அவன் தன்னை தாழ்த்துகிறவன். ஆண்டவரே, நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். இதுவே மெய்யான ஒரு கிறிஸ்தவனுடைய பிரதானமான அடையாளம். எங்கு தன்னை உயர்த்த வேண்டுமென்ற எந்த ஒரு மேட்டுமையான எண்ணமோ சிந்தையோ இருக்கிறதோ அந்த இடத்தில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியம் அங்கீகரிக்கப்படுவதில்லை. ஆண்டவருக்கு ஏற்ற மகிமை செலுத்தப்படுவதில்லை.
தன்னை உயர்த்தக்கூடிய சுய பெருமையும் மேட்டுமையும், சுயத்தை தன்னை உயர்த்தி காட்டும்படியான விதத்தில் காணப்படுகிற காரியங்களுமே ஒழிய ஆண்டவருக்கு அந்த இடத்துல பிரதானமான விதத்தில் மகிமை செலுத்தப்படுவதும் இல்லை. அவருடைய நாமத்தை துதித்து அவருக்குரிய அங்கீகாரத்தை அங்கீகாரத்தை கொடுப்பதும் இல்லை. இதில் பெரிய ஆபத்து என்னவென்றால், அநேக ஊழியர் ஊழியர்களும் சரி விசுவாசிகளும் ஆவிக்குரிய காரியங்களிலும் அவர்கள் தனக்கென்று ஒரு பெயரை நிலைநாட்ட, தனக்கென்று அங்கீகரிப்பை பெற்றுக்கொள்ள, தன்னுடைய ஆவிக்குரிய பெருமையை அவர்கள் வெளிப்படுத்தும்படியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை இருப்பது அதை விட மிக மோசமான ஒரு காரியம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலும் அது கஷ்டமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, தோல்வியாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம், இழப்பாக இருக்கலாம், நஷ்டமாக இருக்கலாம். ஆண்டவரே, இதை நீர் அனுமதித்திருக்கிறீர், இது உம்முடைய சித்தம் இல்லாமல் எனக்கு நேரிடுவதில்லை, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை கனப்படுத்துகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் உம்முடைய பிள்ளை, உம்முடைய சித்தம் இல்லாமல் எனக்கு நேரிடவில்லை, நிச்சயமாக இதுவும் எனக்கு நன்மைக்கு எதுவாக நீர் அனுமதிக்கிறீர். எனக்கு ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலும் உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தீரே, அதற்காய ஸ்தோத்திரம். இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒருவேளை வாழ்க்கையில் வெற்றி அந்த இடத்தில் ஆபிரகாமை போல வெற்றியாக இருந்தாலும், ஆண்டவரே இது என்னுடையதனால் அல்ல, எனக்கு ஏற்பட்ட ஒரு வெற்றியின் காரியமாக அல்ல, இது நீர் எனக்கு கொடுத்த வெற்றி, நீர் எனக்கு வாய்க்க பண்ணின நல்ல காரியம் இது, இதுவும் உம்மிடத்திலிருந்து வந்தது, ஆகவே நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் கூட எனக்கு எந்த விதமான மகிமையோ மேன்மையோ இதில் ஒன்றுமில்லை. நீர் ஒருவரே உயர்ந்தவர், நீர் ஒருவரே ராஜா, நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே என்னுடைய பரம தகப்பன், நான் உம்முடைய பிள்ளை. இந்த உலகத்தில் ஒரு உலக தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு செய்வதை விட மேலான என் தகப்பன் எனக்கு ஒரு நாளும் அநீதி செய்ய மாட்டார். எனக்கு இந்த உலகத்தில் என்னை நேசிக்கக்கூடிய ஒரு பரம தகப்பன் உண்டு. ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னவென்றால், நான் என் தகப்பனை அறிந்திருக்கிறேன். அவர் ஒரு நாளும் என்னை கைவிட மாட்டார், ஒரு நாளும் எனக்கு தீங்கு அனுமதிக்க மாட்டார், நன்மையானவைகளை செய்வார். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எது உகந்தது என்பதை அவர் நன்கு அறிவார். அவர் கொடுப்பது அனைத்துமே ஏற்றதுதான். அதனாலே வாழ்க்கையில் இதுவே வேதத்தினுடைய அடிப்படை போதனை. இதுவே வேதத்தில் ஆரம்பத்திலிருந்து கடைசி மட்டுமாக போதிக்கப்படுகிற வேத சத்தியம். நான் ஆண்டவரை அங்கீகரித்து அவருடைய மகிமையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு எல்லா கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறேனா? இந்த ஜெபத்தில் கூட அதான், பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய சித்தம், உம்முடைய நாமம், உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கை நிறைவேற்றப்படட்டும். இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு அப்படித்தான் அவருடைய சித்தத்தை செய்யும்படியாகவே வந்து அதை நிறைவேற்றி அதை குறித்து அவர் அருமையாய் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிறதை பார்க்கிறார். மேல உன்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி, உயர்வானாலும் சரி தாழ்வானாலும் சரி, நான் அங்கீகரிக்கிறேனா இல்லையா என்பதுதான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஒரு உண்மை காரியத்தை பிரதிபலிக்கிற ஒன்று. இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக சமயங்களில் தோல்விகள், துவண்டு விடுவோம், வெற்றிகளில் பெருமை அடைந்து விடுவோம், கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உபத்திரவங்கள், இவைகளின் மத்தியிலே முறுமுறுப்பு. தேவன் தாமே அவருடைய நாமத்தை மாத்திரமே உயர்த்த சர்வேகாதிபத்தியன் தேவனுடைய அந்த மகிமையை ஏற்றுக்கொண்டு நாம் நம்மை தாழ்த்துவதையே வேதம் போதிக்கிறது. நன்றி.